வேதாகமத்தில் மரங்கள் என்கின்ற இந்த தொடரில் பைபிளில் எந்தெந்த மரங்களை பற்றி சொல்லப்பட்டுள்ளது, இதில் என்ன சிறப்பு, எதற்காக இவைகள் சொல்லப்பட்டது, இதன் மூலம் நாம் என்ன கற்றுக்கொள்ள முடியும், இந்த மரங்கள் பின்னணியில் இருக்கும் ஆவிக்குரிய சத்தியம், ஆவிக்குரிய வெளிப்பாடுகள் என்ன என்பது பற்றி வார வாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை ஐந்து மணிக்கு பார்த்து வருகின்றோம். இந்த மூன்றாவது எபிசோடில் வேதாகமத்தில் வருகின்ற நான்காவது மரமாகிய கொப்பேர் மரம் பற்றியும், இது நமது வாழ்க்கைக்கு என்ன கற்றுத் தருகின்றது என்பது பற்றியும், இறுதி காலத்தில் நடக்கவிருப்பது என்ன என்பது பற்றியும் விரிவாக பார்க்கலாம். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். நீ கொப்பேர் மரத்தினால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு, அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதன் உள்ளும் புறம்புமாக கீழ்பூசு என்று ஆதியாகமம் ஆறு பதினாறு வசனத்தில் பார்க்கின்றோம். நோவாவின் நாட்களில் இந்த பூமியானது கொடுமையால் நிறைந்திருந்தது. ஜனங்கள் அனைவரும் பாவ வழிகளிலும் அக்கிரமங்களிலும் சென்று தங்களது வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருந்தனர். இந்த மனுக்குலத்தை உண்டாக்கியது கர்த்தருடைய உள்ளத்திற்கு விசனமாக இருந்தது என்று ஆதியாகமம் ஆறு ஏழு வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த சூழ்நிலையில் கர்த்தர் உத்தமமும் நீதிமானுமாக இருந்த நோவாவை கண்டுபிடித்தார். நோவா என்றால் ஆறுதல் செய்கின்றவன் என்று அர்த்தம். இந்த கொப்பேர் மரத்தினால் செய்யப்பட்ட ஒரு பேழையில் நோவாவின் முழு குடும்பத்தையும் பாதுகாக்க கர்த்தர் தீர்மானித்தார் என்று ஆதியாகமம் ஆறு பதினாறு வசனத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த கொப்பேர் மரம்தான் வேதாகமத்தில் சொல்லப்பட்ட நான்காவது மரம் என்பது குறிப்பிடத்தக்கது. தேவன் குறிப்பாக இந்த மரத்தில்தான் இதை செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டிருப்பதை வேதாகமம் முழுவதிலும் நாம் பார்க்க முடியும். எடுத்துக்காட்டாக உடன்படிக்கை பெட்டியை சித்தி மரத்தினால் செய்யும்படி மோசேக்கு கட்டளையிட்டார். தேவாலயத்தை கட்டும்போது கேதுரு மரங்களை பயன்படுத்தும்படி கர்த்தர் சாலமோனுக்கு கட்டளையிட்டார். இப்படியாக கர்த்தர் என்ன சொன்னாலும் அதற்கு அப்படியே நூற்றுக்கு நூறு கீழ்ப்படிய வேண்டியது மிகவும் அவசியம். அதுபோக இந்த பேழையின் நீளம், அகலம், உயரம் எவ்வளவாக இருக்க வேண்டும் என்பதையும் கூட கர்த்தர் நோவாவுக்கு கட்டளையிட்டார். அதன்படியே நோவாவும் இதை செய்து முடித்தார் என்று பார்க்கின்றோம். நோவாவின் பேழை இப்போது எங்கு இருக்கின்றது? கண்டுபிடிக்கப்பட்டு விட்டதா? மற்றும் இந்த நோவாவின் பேழையை குறித்த அனைத்து சந்தேகங்களுக்கும் பதிலளித்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கின்றேன். அதன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் வானத்தின் மதகுகளை திறந்தார், மழை பெய்தது என்று ஆதியாகமம் ஏழு பதினொன்று வசனத்தில் பார்க்கின்றோம்.
இதே போலவே மோசே கர்த்தருடைய வார்த்தையின்படியே அந்த மரத்தினால் ஆசரிப்பு கூடாரத்தை செய்தபோது ஒரு மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடியது. கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பியது என்று யாத்திராகமம் நாற்பது முப்பத்தி நாலு வசனத்தில் பார்க்கின்றோம். இதே போல கர்த்தருடைய கட்டளையின்படியே சாலமோனும் இந்த குறிப்பிட்ட மரத்தை வைத்து தேவாலயத்தை கட்டி முடித்தபோது அங்கே பரலோக மேகங்கள் இறங்கி வந்தது. கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பியது என்று ஒன்னு ராஜாக்கள் எட்டு பதினொன்னு வசனத்தில் பார்க்கின்றோம். இன்றைய காலத்தில் நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கர்த்தருடைய ஆலயமாக, வாசஸ்தலமாக கட்டி வருகின்றோம். கர்த்தருடைய வேத வசனங்கள் என்ன சொல்கின்றதோ அதற்கு நாம் அப்படியே கீழ்ப்படிய வேண்டும். இந்த வேத வசனங்களை கூட்டாமல் குறைக்காமல் நாம் அப்படியே தேவ கட்டளைகளின்படி நடந்து கொள்ளும்போது இதே போல ஒரு நாள் நம்மையும் கர்த்தருடைய மகிமை நிரப்போம். நாமும் கூட மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபமாகி கர்த்தருடைய வருகைக்கு எதிர்கொண்டு போவோம் என்பது நிதர்சனமான உண்மை. இப்படியாக இந்த கொப்பேர் மரத்தினால் செய்த பேழைக்கு கர்த்தர் உள்ளும் புறம்புமாக கீல் பூசும்படி கட்டளையிடுவதை பார்க்கின்றோம். இங்கே கீல் என்பது இயேசுவின் இரத்தத்திற்கு அடையாளமாக இருக்கின்றது. நம்முடைய வெளியரங்கமான வாழ்க்கை மட்டுமல்ல, உள்ளான அந்தரங்க வாழ்க்கையிலும் கூட இந்த கீல் பூசுதல் அவசியம். அதாவது இயேசுவின் இரத்தம் பூசப்பட்டிருக்க வேண்டும். இந்த கீழானது கொப்பேர் மரம் தண்ணீரினால் சேதப்படாதபடிக்கு அதை பாதுகாத்து கொண்டது. ஆம், தேவ பிள்ளைகளாகிய நமக்கு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்குள்ளே மிகுந்த பாதுகாப்பும் சிறந்த அடைக்கலமும் இருக்கின்றது என்பதுதான் உண்மை. ஜலபிரளயம் வந்தபோது இந்த கொப்பேர் மரத்திற்கு வெளியே அழிவும் கூக்குரலும் அழுகையும் இருந்தது. ஆனால் இந்த கொப்பேர் மரத்திற்கு உள்ளேயோ பாதுகாப்பும் சந்தோஷமும் சமாதானமும் இருந்தது. இன்றைக்கும் கூட அந்த கல்வாரி மரமானது அழிந்து போகிற மக்களுக்கும் ஜீவனை சுதந்தரிக்கும் மக்களுக்கும் நடுவாக நிற்கின்றது. ஆகவே சிலுவை மரத்தினால் செய்யப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பின் பேழைக்குள்ளாக ஓடி வந்து விடுங்கள். இங்கே உங்களுக்கு நித்திய ஜீவனும் மகிழ்ச்சியான பரலோக வாழ்க்கையும் இருக்கின்றது. என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாக இருக்கும் என்று சங்கீதம் எண்பத்தி ஒன்பது பதிமூணு நமக்கு போதிக்கின்றது. அடுத்ததாக நோவாவுடன் சம்பந்தப்பட்டிருக்கும் இறுதி காலத்து அடையாளம் பற்றி பார்க்கலாம். நோவாவின் நாட்களில் நடந்தது போல மனுஷகுமாரனுடைய நாட்களிலும் நடக்கும் என்று லூக்கா பதினேழு இருபத்தி ஆறு வசனத்தில் பார்க்கின்றோம். நோவாவின் நாட்களையும் லோத்தின் நாட்களையும் கர்த்தர் வருகைக்கு அடையாளமாக குறிப்பிடுவதை இந்த லூக்கா பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஒன்பது வசனங்களில் நாம் பார்க்க முடியும். அந்த ஜனங்களின் கொடிய பாவங்களின் நிமித்தம் தேவனுடைய நியாய தீர்ப்பு உடனடியாக அழிவாக அவர்கள் மீது வந்தது.
ஒரு பக்கம் அக்கினியால் அழித்ததையும் பார்க்க முடியும், மறுபக்கம் மக்களை தண்ணீரால் அழித்ததையும் பார்க்க முடியும். நோவாவின் நாட்களில் ஜனங்கள் புசித்தனர், குடித்தனர், பெண் கொண்டார்கள், பெண் கொடுத்தார்கள். ஆனால் தேவனை அவர்கள் தேடவில்லை. வருங்காலத்தையோ நித்தியத்தையோ குறித்து கவலைப்படவில்லை. அந்த மக்கள் இம்மைக்காகவே வாழ்ந்தனர், தங்களது இஷ்டத்திற்கு வாழ்ந்தனர். இந்த நீதிமானாகிய நோவா என்பவரும் ஏறக்குறைய நூத்தி இருபது வருடங்கள் பிரசங்கித்தார் என்று வாசிக்கின்றோம். ஆனால் அந்த மக்களோ அவருக்கு செவிசாய்க்கவில்லை. வரப்போகும் அழிவை குறித்து அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டும் கூட அந்த மக்கள் நோவாவையும் கர்த்தருடைய வார்த்தையையும் அசட்டை செய்தனர். பெண் கொண்டனர், பெண் கொடுத்தனர், அவிசுவாசிகளுடன் கலந்தனர், விக்கிரக ஆராதனைக்காரர்களோடு சம்பந்தம் கலந்தனர். இதை பார்த்து கர்த்தரோ மிகவும் வேதனைப்பட்டார். என் ஆவி என்றைக்கும் மனுஷனோடே போராடுவதில்லை என்று கூறியதை ஆதியாகமம் ஆறு மூணு வசனத்தில் பார்க்கின்றோம். தான் பூமியிலே இந்த மனுஷனை உண்டாக்கியதற்காக கர்த்தர் மிகவும் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்திற்கு விசனமாக இருந்தது என்று ஆதியாகமம் ஆறு ஆறு வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாக இருந்தார். நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று ஆதியாகமம் ஆறு எட்டு ஒன்பது வசனங்களில் பார்க்கின்றோம். பொதுவாக இந்த உலகத்தில் பாவம் பெருகும்போது நியாய தீர்ப்பாகிய அழிவுக்கு சமீபமாக அது வருகின்றது. அதே சமயத்தில் ஒரு பக்கம் பாவம் பெருகினாலும் மறுபக்கம் தேவ கிருபையும் அதிகமாக பெருகுகிறது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மனுஷரின் மேல் பாவத்தின் நிமித்தம் அவர்களுக்கு நியாய தீர்ப்பு வந்தது. அதே சமயத்தில் நோவாவுக்கு கிடைத்த கிருபையின் நிமித்தம் அவருடைய குடும்பத்தை முற்றிலுமாக பாதுகாக்க பேழை ஆயத்தமாக்கப்பட்டது. உலகம் அழிக்கப்பட்டாலும் கர்த்தரோ தம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கின்றார். இந்த உத்தமனாகிய, இந்த நீதிமானாகிய கர்த்தரை தேடிய இந்த நோவாவை பாதுகாக்க இந்த கொப்பேர் மரத்தினாலான பேழை இருந்தது. அதே சமயத்தில் லோத்தை பாதுகாக்க மலை இருந்தது. குழந்தையான மோசேயை பாதுகாக்க சிறிய நாணல் பெட்டி இருந்தது. ராகாப் வீட்டாரை பாதுகாக்க சிகப்பு கயறு இருந்தது. இன்றைக்கு நம் அனைவரையும் பாதுகாக்க கொல்கதா மேட்டிலே, கல்வாரி மலையிலே சிலுவையில் தன்னையே நமக்காக ஒப்பு கொடுத்த அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இருக்கின்றார். நமக்கு பாதுகாப்பாகிய அரணாக அவர் இருக்கின்றார். வெளிப்படுத்தல் மூணு பத்து வசனத்தின்படி வரப்போகிற சோதனை காலத்திற்கு நீங்கள் எப்படியாவது தப்பிக்கொள்ள வேண்டும். லூக்கா இருபத்தி ஒன்று முப்பத்தி ஆறு வசனத்தின்படி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்பதற்காக எப்படியாவது நாம் அனைவரும் பாத்திரவான்களாக காணப்பட வேண்டும்.
இது இறுதி காலமாக இருக்கின்றது. ஆகவே ஆயத்தப்படுவோம், மற்றவர்களை ஆயத்தப்படுத்துவோம். அடுத்த வாரம் வேறொரு மரத்தை பற்றி பார்க்கலாம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். வேதாகமத்தில் மரங்கள் என்கின்ற இந்த தொடரில் முதல் இரண்டு எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.